நான் உனக்கு முன்னே வந்துட்டு போயிருந்தா அவன் அப்படி கேட்கறான்.
ஏய் கவர் எடுங்க.
பர்த்டே பாய் எங்க இருக்கான்? ஏய் இங்க பாரா பாரா பாரா, நான் விளம்பரம் பண்றேன் பாரு அடிங்க.
தண்ணி எடுத்து வாட்டர் can.
கைக்கு விட்டு நடிக்கிற போறான்.
ஐயோ அம்மா, இப்படி ஒரு கை
என்னது அது?
இப்போ ஒரே சந்தோஷம் அவனுக்கு.
அது வாங்கி வாங்கி பாரு,
பாம்புக்கு வந்து
அவன் கேக் வெட்டாத்துக்கு முன்னே வாங்கி
தலை சீவி பொட்டு வச்சு விடுங்க அவனுக்கு.
பவுடர்லாம் அடிச்சிட்டேன்.
பொட்டு பொட்டு வச்சு பூ வச்சு விடுங்க அவனுக்கு, நல்லா இருக்கும் பிறந்த.
ஏய் உள்ள போய்
கண்டிப்பா தான்.
சைக்கிள்ல போஸ்ட் பாக்குறாங்க.
பாரு, ட்ரெஸ் எதுவும் பண்ணேன்னு வச்சுக்க.
கண்ணாடி போட்டு விடுங்க, நல்லா இருக்கும் கண்ணாடி.
பவி கண்ணாடி போடுறா.
உனக்கு வெடிக்கிறான்னு சொல்லிட்டேல்ல நீனு.
நல்லா கண்ணாடி போடுப்பா.
இது எடுத்துட்டு க்ளோஸ்.
வீடியோ.
கேக் மேல போடாத, அது மேல மூடி வச்சு கண்ணாடி போடு.
கட் பண்ணிட்டு
ஏய், ஏய், பவி.
கட் பண்றதெல்லாம் நடுவில் கட்.
கண்ணாடி போடு.
வீடியோ நேரா எடுத்துட்டியா? வீடியோ அந்த வீடியோ கட்.
தலைவர் ஆட்டையை போட்டாரு. போதும் ஒன்னே.
எங்க எல்லாம் ஒரு ஒருத்தர் இருக்கிறீங்க, கத்துங்க வாங்க. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுங்க.
கட் பண்ணி.
வெட்டியாச்சா? Very good.
ஊதியாடே என்ன?
ஆனா வெடிச்சப்ப செம்மையா
மொத்தம் அந்த பையன் மேல ஒண்ணு ஒண்ணு போறாங்க, உங்க மேல தான் ஒண்ணு
லட்சுமணனுக்கு தான் பர்த்டே.
வெடிக்கா?
கேக்க மூடி ஒரு துண்டு எடுத்துன்னு வந்து இன்னொன்னு அடிக்கிறீங்களா?
ஏய், அவன் மணியை அதை போய் கேட்க மணியை ஏன்டா நிறுத்தி நான் சொல்லிட்டு.
தூரமா அடிச்சிடும்.
அப்படிக்கே கூட வெடிங்க.
ஒரு கண்ணு போதில்லப்பா.
அப்படியே போய் பங்க் தான் தாய் வச்சுட்டு புளிய மட்டும் போய் வச்சுட்டு போறான்.
ஏய், நீ வாடா, நீ பாட்டு போய் வீடியோ எடுத்துங்க.
ஊது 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 ஊது.
போட்டீங்களா?
ஊதுடா பக்கம் டேய்.
பையனை பயன்படுத்துறேன்ப்பா.
ஊதுப்பா ஊதுப்பா.
ஊதுடா ஊது.
வெரி
ஊது ஊது. ஏய், ஏய், ஊதுடா பே.
ஊதுப்பா ஊதுப்பா ஊதுப்பா.
ஊது ஊது ஊது.
கை தட்டுல ஊது.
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 நல்லா பண்றாடா சிறப்பா. சிறப்பு.
ஊது சாமி. ஊது ஊது ஊது.
அப்பயே அவன் கேக் மேல வெட்டாருடா எப்பான்னா.
நான் ஓரமா தான் வெடிச்சேன்.
ஒரு துண்டு எடுத்து இந்த சைடா போய்
வெட்டியாச்சா? Very good.
அதெல்லாம் ஊது எடுத்து.
ஊதுடா டேய் வந்து.
ஊது எடுங்க.
அவிஞ்சிருச்சா? நான் தான் பார்க்கறது.
வெட்டுங்க.
ஆ மொத்தம் அந்த பையன் மேல ஒண்ணு ஒண்ணு போறாங்க, உங்க மேல தான் ஒண்ணு இருக்குது.
லட்சுமணனுக்கு தான் பர்த்டே. கேக்க மூடி ஒரு துண்டு எடுத்துன்னு வந்து இன்னொன்னு அடிக்கிறீங்களா?
ஏ அவன் மணியை அதை போய் கேட்க மணியை ஏன்டா நிறுத்தி நான் சொல்லிட்டு.
ஆஹா, இங்கெல்லாம் வெடிக்காதீங்க.
தூரமா அடிச்சிடும்.
அப்படிக்கே கூட வெடிங்க.
ஒரு கண்ணு போதில்லப்பா.
அப்படியே போய் பங்க் தான் தானி வச்சுட்டு வரா. புளிய மரத்துக்கு போய் வச்சுட்டு வர போறா.
ஏய், நீ வாடா, நீ பாட்டு போய் வீடியோ எடுத்துங்க.
டேய் வெட்டுறா கேக்க.
Happy birthday to you. Happy birthday.
ஏய்
வெட்டுங்க. Happy birthday to you, Pavithran.
இது யாரு?
அவனுக்கு அந்த இடத்துலலாம் இவங்க சொல்றாங்க, எப்படி நம்ம கேக் வெட்டிக்குவாங்க, சாப்பிடலாம்.
புட புட போட்ட புடிங்க.
கத்தியா கூட.
நீ மாமா கூட்டு, நீ மாமா கூட்டு.
மாமா கூட்டு.
செத்த நேரம் விடுங்க பாரு, கேக்கெல்லாம் அப்படியே குலைக்கிறோம்.
என்ன ஃபோக்கஸ் நிறைய வருஷம் போயிட்டு வர மாட்டேங்குது. ஏ புடி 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 புடி.
அப்படியே சொன்னா யாரும்
போய் முட்டை வேணாங்க, பழுத்தனுக்கு பாலாபிஷேகம் பண்ணணும்.
வேணாம் பாரு.
இந்த ஆயா கூட்டி விட்டுடா.
எனக்கு வாங்க மாட்டேன்.
டேய், சும்மா கேமரா மறைக்காத, வாரம் போ.
ஆயா அம்மா படுத்து.
தங்கம்மா, என்ன கேக்க வெட்டலையா? அத்தை பாரு. டேய், என்னது? எங்க அக்கா, எங்க அக்கா
எங்க கேமரா மேனுக்கு வழி விடுப்பா. மொத்தமா நீங்களே போட்டோ பிடிச்சி எப்படியா வருது?
நீ வீடியோ பிடிக்கிறியா?
டேய், இங்க பாரு தம்பி. டேய்.
இங்க பாரு, இங்க பாரு. டேய், நானும் தம்பி தான் ஒரே மேட்ச் இன்னைக்கு, பாத்தீங்களா? ஆமா.
விட்ற வண்டி மா. டேய், வாடாங்க.
ஆக மாட்டேங்கிறான்.
இல்லடா.
சரி, அத்தை செலவு பண்ணிக்கிறேன்.
இந்தா.
அப்புறம் ஆயா காசு கொடுக்கு, வாங்கினோட கடைக்கு போலாம்.
வாங்கிக்க, வாங்கிக்க.
ஆ, கூட அத்தை கிட்ட கூட, அத்தை கிட்ட.
பவித்ரன் வாடா, சாயங்காலமா வேலைக்கு எனக்கு வராங்க.
ஆ, எடுத்து அம்மா கிட்ட கொடுத்துரு.
ஐயா, எங்க பாரு, காசு காசு என்கிட்ட வந்துருச்சு. இங்க பாரு. ஓகேவா?
நல்லா இருக்கு, எடுத்து கொடுங்க.
சின்ன பிள்ளைங்க பெரிய பிள்ளை வீட்டுல இருக்கு. சரி, நான் பங்கல இருந்து
அத்தைக்கு அத்தைக்கு அத்தைக்கு.
எங்கக்கா நீ கேமரா ஃபோக்கஸ் அவ்வளோ சாப்பிட்டுக்கிறியா? எழுந்து வாங்க டக்குன்னு.
அது மேல அடியில வச்சுட்டு.
தெரியல தெரியலன்னு சொல்லு சும்மா.
அவன் கூட சோறு தூக்கிருப்பாங்க, அவன் மறைச்சிருவான் அப்படியே வாங்கி சோறு நினைச்சிருப்பான்.
கை ஃபுல்லா வச்சுட்டு பெரிய
நட்டு அப்படியே போய் கழுவி வாங்கிடலாம்.
ஏய், இந்த ட்ரெஸ்ல போட்டோ எடுத்தியா? பிரவீன் போடுறதுக்கு. ஏய், போய் நில்லுடா. ஏய், போய் கை கழுவு போ, புடிச்சுட்டு போ, ஓடு. ஏய், தரங்கடா தரங்கடா.
கையை மட்டும் தடவி.
ஏய், பாத்துடா.
நீ சாப்பிடுறியா?
எனக்கு இதோட வேணும் அம்மா, எனக்கு இதோட வேணும் அம்மா, எனக்கு இதோட வேணும், இதோட.
டக்குன்னு கேக்கு வெட்டுங்க, எல்லாம் வெயிட் பண்றாங்கல்ல.
டேய், வெட்டுண்டா, இருடா. ஏய், கடைசியா வாங்கிக்கோ உங்களுக்குலாம்.
அது கேக்கா?
பையனுக்கும் கூடாது.
உட்காருங்க நீங்க.
முன்சாமி, எப்படா?
உனக்கு எதுடா?
ஃபோன் பண்ணது.
சார் காமன் சார் எகிரி குதிச்சு பறந்து வந்துட்டாருன்னா பாத்துக்கோ. நானும் பங்கு போறேன், சிரிச்சுட்டு கேட்பேன், பையனை காணோம் காணோம்னு.
நீ கடைசியாக சாப்பிட்டுக்காக்கா. எப்படிக்கா? அங்கே அங்கே.
நான் கிருஷ்ணபாயை கூப்பிடலையா?
ம் ம்.
என்ன உள்ள இருக்கிறதா தரேன்.
இங்கே பாரு இல்லை, கேமரா மேலே பார்த்து நான் கேமரா பிடிச்சிட்டு தான் சம்பளம் கையில் வாங்கிட்டு அப்புறமா இது நிற்கிறேங்க. வதிங்க காக்கா.
ஏய், யாருக்கு இப்ப கொடுத்த நவீனா?
பவி.
இப்ப கடைசியா யாருக்கு கொடுத்த?
இங்கே பாரு டேய் பவித்ரன், டேய் பவித்ரன்.
இந்த பக்கம் அவன் சென்டர்ல இருப்பான்ல.
உன் மாமா கை போட்டு இருக்கா.
இங்க பாருடா.
முடியாதுடா.
அது சரிக்கும்.
மாமா கிஃப்ட் தருது பாரு.
அது என்ன வாயில வச்சுக்கணும் இன்னும் கையா? எடுற கையா.
பேண்ட், அவன் பேண்ட்டு மடிச்சிங்க கூட.
இந்த பையன் வேணும்னு போஸ்ட் குடுறான்னா தான் வந்து சாண்டை பண்றது.
இங்க பாருடா.
வணக்கம்.
ஆ
பாரு, அதுலேயே இருக்காங்க, நல்லா தான் இருக்கு.
அப்பா பாரு, அப்பா பாரு, இங்க பாரு, அப்பா பாரு.
திறந்து காட்டுறா.
ஏன்னா கொடுக்க.
டேய் ஒண்ணுடா, அது சும்மா பாக்ஸ்.
அத்தனை பேசுறதுக்கு நான் போக மாட்டேன் பாரு.
எனக்கு தெரிஞ்சு இது உள்ள போட்டோ.
பொம்பளை வந்து ஆம்பளை வந்துடா.
நான் அப்பயே நினைச்சேன்டா இது உள்ள
இங்க பாரு பவி.
பட்டாசா?
பட்டாசு யார் வெடிக்காது, கம்முன்னு ஆயிட்டீங்க, வெடிங்கன்றான் இப்ப.
மாமா இங்க.
அது யாரு பாப்பா?
நான் அப்பயே நினைச்சேன்டா போட்டோன்னு.
அவன் ஃபர்ஸ்ட் என்னமோ நினைச்சு வாங்கினா, இப்ப போட்டோ பார்த்தானு வாங்க மாட்டேங்கிறான்.
பட்டாசே வெடிக்கணுமா? எத்தனை வாட்டி வெடிக்கிறத?
அங்க வந்து அத்தை போயிட்டு வரேன். அக்கா சாப்பிடுங்க, இருங்க. சாப்பிட அப்புறமா சாப்பிடணும். நான் 12 மணிக்கே சாப்பிட்டு
நான் கிளம்புறேன்.
தம்பி எங்க ஒரு போட்டோ எப்படி?
இந்தாடா பைத்தன்.
அங்க பாரு, அங்க பாரு, மாமனி பாரு.
ஜோபி பாரு.
ஜோபில் வச்சுக்கலாம். ஆ, சரி. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
கிளம்புறா.
தங்கம், அங்க பாருடி.
இங்க பாரு டேய்.
சைக்கிள் ஓட்டு.
விழுந்துட போறேன், இறங்குறேன் இறங்குறேன், விழுந்துட போறேன்.
இப்படிதானே வீலிங் பண்றது.
நீ அவனுக்கு ஓட்டி கத்து கொடு.
வாட்டர் can அதுல தண்ணி குடிக்கிறதா?
கோழி எடுக்க மாட்டேங்குது.
அதுரப்பா வாட்டர் can தம்பிக்கு அப்பா.
பெண்ட் இருக்கலாமா?
அதுல கொஞ்சம் கூட தண்ணியா இருக்காது. என்ன பாரு.
இவன் உக்காரான், நான் ஏறி உக்காந்து எதுவுமே.
ஏய் ஏய் ஏய்,
பின்னாடி உக்காந்துக்கப்பா, பின்னாடி உக்காந்துக்கப்பா, பின்னாடி உக்காந்துக்கோ.
பின்னாடி உக்காந்து, இங்க உக்காந்து.
அசிக்குவானா?
உக்காரு.
தண்ணி குடிக்கிறதுக்கா?
நிக்கிறான் நான் அப்பா உக்காராத.
ஏய், ஏன்னா பின்னாடி தள்ளி விடுவா.
இது வராது.
அத்தை கூட ஒரு போட்டோ எடுத்துக்க, அத்தை கூட.
அங்க பாரு, போட்டு போட்டு வண்டி எடுக்கலாம் பாரு.